ஸோ உழைப்பு ஒன்று நூற்றி இருபத்தி ரெண்டு அவதார திருவிழா நாயகன் அவர்களே காமராஜ் வாழ்த்த வயதில் வணங்குகிறோம். So even though they have born hundred and twenty two years, it has also has given a good thing for our nation. உண்மை உழைப்பு ட்ரூத், உண்மையான ட்ரூத் சச்ச உயர்வுனா இன்க்ரீசிங். ஸோ யூஸ் டு பெரியவங்க தான் பாண்டி பாண்டியன் அவங்க பேர் தெரியல, பார்த்துக்கோங்க. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு மக்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காம கம்மி பெற்ற எடுத்த நாடார் சமூகம் பார்க்காங்களோ. So I belongs to Nadar. So so token of this also I am apart from this caste, religion, I mean humanity. மனுஷ ஜென்மா தான் இது. வந்து தேவர் குலம் நாடார் சமூகம் ஆல் the are same, எல்லோரும் ஒன்று தான். All religious are all the religious and caste, they don't tell you to kill or something anything, do the good thing. எல்லோரும் நல்லதான் சொல்லுவாங்க, கெட்டது சொல்லலை. ஆனால் அக்கிரமம் ரொம்ப இருந்தால் அடக்க தான் செய்யணும். அன்பாக சொல்லுறதை அடக்கணும், அதுதான் சிங்கம். சிமெட்ரிக் சில ஆப்போசிட் டைரக்ஷன் வேறு வேறு ரெண்டு சைடில் ஆப்போசிட் இருக்குது. சாமி அது மாதிரி இருக்க வச்சுக்கோ. ஜெய் சோ பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது, ஐச வைக்கிறவன் சால்ரா தட்டுதவன் பாண்டியனின் ராஜ்யத்தில் ஓயுடுமி சஜால பாண்டியன் I even though I'm a Nadar, I have born in but it I have grown up in then Coimbatore, my Coimbatore met Madras கோயம்புத்தூரில் தான் இருந்தேன். அதனால் எனக்கும் வீரம் உண்டு. நாடாக இருந்தாலும் வேறு ஊரில் தான் வளர்ந்தேன். என்ன தேவர்னா ஒரு பாசம். பாண்டியனின் ராசியில் मैं तो उधर जो मम्मी के स्कूल में मैं गया और उधर जो पढ़ा हो गया, उधर ही स्कूल में पढ़ाई किया कोयम्बटूर में. तो इसके लिए I have very strength. வீரம் ரொம்ப இருக்கும். வீர ஜோ ரேத்தே वो रहते பாண்டியனின் ராஜ்யத்தில் எல்லா என்று நின்ற பைங்கிளிக்கு எல்லா கண்ணில் தந்தேன் கல்யாண மாலை. எனக்கு நைஸ் சாங். நான் கொக்கா கொக்காதே பாரடி வண்ணே தேவர் காலடி மண்ணே வித்தக ஆண்ட மன்னன் இனந்தான் தெளித்த சேர்ந்த மன்னன் மகன்தான் பாரடி கண்ணே தேவர் காலடி. So this belongs to me. Nadar குலத்தை தான் தேவரில் இருந்தேன். அதனால என் சிலம்பெல்லாம் பெரிய வீரம் இருக்கும். தேவர் வெளியில் வந்து எங்கள் அம்மா ஒரு தேவமார் அம்மா கொஞ்சம் பேருக்கு தான் அவங்க தான் வளர்த்தாங்க. அந்த அம்மா இல்லை அவங்க ஆத்மா என்னை வளர்த்ததுக்கு நன்றி இருக்குது. जो जो में जो पहले में मम्मी उधर स्कूल में उनके हमको बड़ा किया, इसके लिए thank you. अम्मा आत्मा मेरे साथ मेरा बड़ा कर दिया है। मम्मी टीचर है, वो कहीं काम के दे रहा, इसलिए जो सामने रहते हैं उनको स्कूल में वही मेरे को बड़ा कर दिया, तो उसका धन्यवाद बोलते thank you very much. So this belongs to me. இது ரொம்ப எனக்கு பொருத்தமாக இருக்குது. நாடாரே நாடாரே தேவரே நாட்டையால பிறந்தாரேட நாடாரே தேவரே எல்லாம் விளக்குபடி எல்லா குலமே மதமே நாட்டையால பிறந்தாரே. சீரும் ரத சிங்கமே காமராஜர் தங்கமே, சீரும் சிங்கமே பாண்டி ஐயா தங்கமே, தேவர்குல தங்கமே ரத சிங்கமே காமராஜர். Love plus rude it is belongs to தான் ரெண்டும் சேர்ந்தது. ஓகே, जो जो मिलके जो दुनिया बनता है जो Love and sometime you should have rude. அடங்காத அடக்கம் கொஞ்சம் ரூடு வேணும், சாஃப்டாக வேணும். ஒரே விட அடிமையாக இருந்தால் குத்த குத்த குனிஞ்சிருவாங்க. வீரமாக வேணும். जो पसंद भी है तो जो रूड भी होना चाहिए. दोनों मिलके ये बनाते हैं. दोनों इसके लिए दोनों मिलके उसको होना ही चाहिए. So love and the rudeness should be there in this life. சில நேரம் அடிமையாக இருந்தாலும் கொலையாக்கிடுவாங்க. So it is very innocent issue. Sometime it aggressive, sometime சமேசி. சில நேரம் சமேசியாக இருக்கணும், அக்ரெசிவாக இருந்தால் ரொம்ப சமேசியாக இருந்தால் அடக்கிடுவாங்க. तो சமேசியாக இருங்க तो हमको नीचे रखे उसका पैर में हमको नीचे रखेंगे. So sometime இது சமேசி, சம்டைம் அக்ரெசிவ். சமேசினா பயந்து போயிருக்கும், डरते रहेंगे. அக்ரெசிவ்னா டாமினேட்டட், அடுத்தவனை வந்து அதிகாரம் பண்ணுறது. दूसरा को जो अधिकार करते हैं उसका ये जब क्या बोलते हैं, समेश अग्रेसिव बोलते हैं. तो उसका डॉमिनेटेड जैसे अग्रेसिव வந்து அதிகாரம் பண்ணுறது அக்ரெசிவ். சமேசினா பணிஞ்சு போகிறது. சமேசினா it here it like this. So so both should be there in our life. ரெண்டும் வேணும். காமராஜ் இது வேணும், இது வேணும். அடங்காத அடக்க இதுவும் தேவை. जो दोनों मिलके दुनिया बन जाते हैं. और बहुत दोनों मिलके दुनिया बन जाते हैं ना. ரெண்டு சேர்ந்து உலகம் இருக்குது. दोनों சேர்ந்து உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம், காதலே ஓடிவா, தேடி வா உலகம்.